எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல விருப்பம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடம்போட வெயிட்டே போடக்கூடாது, ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அதை பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம் இல்லையா? நம்ம உடம்போட வெயிட் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ பண்ண ட்ரை பண்ணுவோம், கொஞ்ச நாள் பண்ணுவோம், விட்டுருவோம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் வெயிட் போடும். சாப்பாடு மூலமாக கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்த்தா அது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. இல்லை ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணலான்னா 2 நாள் பண்ண முடியுது, 3 நாள் டயர்டாகிடுது. இப்போ என்ன தான் வழின்னு பார்த்தீங்கன்னா diet chart. அதாவது உடம்போட வெயிட்டு வந்து போடாமல் சூப்பராக ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான ஈஸியான விலை குறைவான உணவுகள் வச்சு, நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய உணவுகளை வச்சு எப்படி ஒரு டயட் சார்ட்டு பண்ணலாம் அப்படின்னு யோசித்து உங்களுக்காக பண்ணிட்டு வந்திருக்கேங்க. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு உடம்பு எடை இருந்தாலும் சரி, போடக்கூடாதுன்னு நினச்சாலும் சரி, இந்த டயட் சார்ட்டை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. உடம்பு அப்படி சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். அப்படிப்பட்ட diet chart என்னென்னு பார்த்துடலாமா? காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன சாப்பிட்ணும். அதுக்காக ஒரு வாரம் 2 வாரம் ஃபாலோ பண்ணிவிட்டு உடம்போட வெயிட்டு குறையலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக குறையாது. இதை கொஞ்ச நாளாவது ஃபாலோ பண்ணணும். சில பேருக்கு ஒரு மாதத்தில் குறையலாம், சில பேருக்கு 2 மாதம், சில பேருக்கு 3 மாதம் அப்படி கூட ஆகலாம். அதனால் தைரியமாக நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் உடம்போட வெயிட்டு எவ்வளவு, ஹைட்டு சென்டிமீட்டரில் எவ்வளவு, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களோட உடம்பு வெயிட்டு சரிதானா, எவ்வளோ கிலோ இன்னும் நீங்கள் குறைக்கணும், அதை நான் ரிப்ளையாக உங்களுக்கு கொடுக்குறேன். சரி வாங்க, இப்போ நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். காலையில் எஞ்சதுலேருந்து நம்ம டீ குடிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? நம்ம உடம்போட வெயிட்டு போடக்கூடாதுன்னு இருக்கும்போது கொஞ்சம் ஒரு சின்ன கஷ்டத்தை நம்ம பொறுத்துக்கலாம். சாதாரணமாக குடிக்கக்கூடிய டீ காஃபிக்கு பதிலாக ஒரு சில ஆப்ஷன் தரேன். முதல்ல பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ குடிங்க. இல்லை பிடிக்காது அப்படின்னா பிளாக் காஃபி குடிக்கலாம், ஆனால் சுகர் இல்லாமல் குடிக்கணும். இல்லை நான் வழக்கமாக டீயோ காஃபியோ குடிச்சு தான் ஆவேன் அப்படின்னா அதில் வந்து சுகர் இருக்கு இல்லையா, வெள்ளை சக்கரை போடாதீங்க, நாட்டு சக்கரை கொஞ்சமாக போட்டுக்கலாம், இல்லை சுகர் ஃப்ரீ கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போயிடலாமா? பிரேக்ஃபாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம இட்லி தோசை சாப்பிடக்கூடிய ஆட்கள் தான் இல்லையா? இட்லி பார்த்தீங்கன்னா அளவு மட்டும் கம்மி பண்ணிடுங்க. அதுக்கு பதிலாக சாம்பாரில் உள்ள காயெல்லாம் நல்லா சாப்பிட்ருங்க. தோசைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை தோசைக்கு பதிலாக கருப்பு கவுனி அரிசி, ஜீரக சம்பா அரிசி இதிலெல்லாம் பண்ண தோசைகள் இருக்கும். கோதுமை தோசை அது கூட ஓகே, கம்பு தோசை, ராகி தோசை, இப்படிலாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்போட வெயிட்டு சூப்பராக குறையுது நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா நம்ம ஒரு பொன்னி அரிசி இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா கிளைசிமி இண்டெக்ஸ் அதிகமாக இருக்குங்க. ஆனால் நான் சொன்ன மற்ற வகையான அரிசிகள் பார்த்தீங்கன்னா கிளைசிமி இண்டெக்ஸ் கம்மி, வெயிட்டு ரொம்ப போடாது. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மாற்றி மாற்றி சாப்பிட்டு வரலாம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒரு 11:30க்கு வரலாம் பார்த்தீங்கன்னா சாதாரண கடைகளில் போய் வீட்டில் டீ போட்டு குடிப்போம். அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அப்படி டீ குடிக்கணும் போல் இருந்தால் நான் சுகர் இல்லாமல் குடிங்க, இல்லை க்ரீன் டீ அந்த மாதிரி குடிங்க. கூடவே அந்த பசியை போக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாலட் இருக்கு இல்லையா, ஒரு பவுலில் வந்து வெஜிடபிள், ஃப்ரூட்டு, சாலடு ஏதாவது ஒன்று அப்படி நீங்கள் சாப்பிட்டு பசியை போக்கிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஸ்டப்பானாக இருந்தால் தான் நம்ம வெயிட்டை குறைக்க முடியும். அடுத்ததாக லஞ்சு ஒரு 1லேருந்து 2 மணிக்கு சாப்பிட்றோம் இல்லையா. முதல்ல லஞ்சுக்கு முன்னாடி ஒரு சூப்பர் ஐடியா உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பு இருக்கு இல்லையா, உங்களுக்கு பிடிச்ச சூப்பு, வெஜ்ஜு சூப்பாக இருந்தாலும் சரி தான், நான்வெஜ் சூப்பாக இருந்தாலும் சரி தான், ஒரு பவுல் ஃபுல்லாகவே நிறைய குடிச்சிருங்க, பாதி வேறு நிறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் லஞ்சுக்கு என்ன சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களோ சாப்பிடுங்க. அப்போ உங்களால் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். ஸோ அதனால் லஞ்சுனால ஒரு பாதிப்பு வராது, வெயிட்டும் ரொம்ப போடாது. அப்புறமா நம்ம சாயங்காலம் டீ பிரேக்கு ஒரு 5:30 அந்த டைமில் குடிப்போம் இல்லையா, அதில் நம்ம டீ காஃபி தான் குடிப்போம், பஜ்ஜி போண்டாலாம் சாப்பிடுவோம். அதெல்லாம் வெயிட் ரிடக்ஷனில் not allowed. அதுக்கு பதிலாக வந்து பல்சஸ் இருக்கு இல்லையா, நம்ம ஒரு நிலக்கடலை, கொண்டக்கடலை, சிறுபயிறு இந்த மாதிரி அவிச்சு சாப்பிட்டுட்டு கூடவே ஒரு கப் வெந்நீர் குடிக்கலாம். இல்லை அப்படின்னா க்ரீன் டீ இல்லைனா பிளாக் காஃபி சுகர் இல்லாமல் குடிச்சிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டின்னர். இதுதாங்க விஷயமே. நீங்கள் உடம்போட எடையை குறைக்கும்னு நினச்சிங்கன்னா டின்னரில் கான்சன்ட்ரேட் பண்ணாலே போதும். மற்ற விஷயங்கள் கூட முன்ன பின்ன இருந்தாலும் நைட்டு சாப்பிட்ற சாப்பாடு 8 மணிக்குள்ளே சாப்பிட்டாகணும். டின்னருக்கு நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ, ஏன்னா மற்ற விஷயங்கள் நம்ம காலையில் சாப்பிடும்போது வேலை செய்கிறோம், எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி போயிடும். ஆனால் நைட்டு சாப்பிட்டு தூங்க தான் போகிறோம். அதனால் வந்து நீங்கள் நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் கொஞ்சம் ஒரு வாக் பண்ணிவிட்டு அப்புறம் தூங்கினீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் அது முடியாதவங்க பண்ண தேவையில்லை. ஆனால் நைட்டு சாப்பாடை கண்ட்ரோலாக சாப்பிட்டுக்கணும். இதில் வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு 2 ஆப்ஷன் இருக்குங்க. நைட்டு ஃபஸ்ட்டு வெஜ்ஜு என்னென்னு பார்த்தீங்கன்னா 1ல் 2 சப்பாத்தி ப்ளஸ் வெஜிடபிள் குருமா. சப்பாத்தி 2 சாப்பிடும்போது வயிறு பசிக்கும். அதனால் வெஜிடபிள் குருமாவில் உள்ள காயெலாம் நீங்கள் சாப்பிட்ருங்க. இது வந்து வெஜிடேரியன் விரும்பிகளுக்கு. இல்லை சில பேர் சோறு விரும்பிகள் இருப்பாங்க, நைட்டு சோறு சாப்பிட்டா தான் தூக்கம் வரும் அப்படின்னா ஒயிட் ரைஸுக்கு பதிலாக ப்ரௌன் ரைஸ் அந்த மாதிரி சாப்பிடுங்க. அது கூட வந்து நீங்கள் சிக்கனோ ஃபிஷ்ஷோ க்ரில் பண்ணது, ஆயில் இல்லாமல் க்ரில் பண்ணது அதை சாப்பிட்டுக்கலாம். கூட கொஞ்சம் வெஜிடபிள் சாலடு இதெல்லாம் கூட சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எது சாப்பிட்டாலும் சரி கொஞ்சமாக சாப்பிடுங்க. வயிறு நிறையலை அப்படின்னா கொஞ்சம் காய் இருக்கு இல்லையா, வெஜிடபிள் சாலடு, அதை சாப்பிட்ருங்க. நைட்டு தூங்க போக முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சுடுதண்ணியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெமன் ஹனி விட்டு குடிச்சிட்டு அப்படி படுக்கலாம். இல்லை சில பேருக்கு இது ஒத்துக்கலை அப்படின்னா எல்லோ மில்க் இருக்கு இல்லையா, மஞ்சப்பால், அதாவது நல்ல வடிகட்டின பால் இருக்கு இல்லையா, ஆடையெல்லாம் எடுத்த பால் வந்து ஃபேட்லாம் போயிடும். அதில் கொஞ்சம் டர்மரிக் மஞ்சப்பொடி தூவி அதை நீங்கள் எல்லோ பாலாக குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது, இம்யூனிட்டி பூஸ்டர் அது. சளி தொந்தரவுலாம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா மோர் இல்லைனா தயிர் வந்து நைட்டு தூங்க முன்னாடி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு படுக்கலாம். எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு அல்சர் கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கும். ஏன்னா டயட்டில் நம்ம ஒரு சில உணவு தான் சாப்பிட்றோம் இல்லையா, அப்போ அல்சர் கம்ப்ளைண்ட் வராமல் இருக்க தயிர் இல்லைனா மோர் வந்து உங்களுக்கு உதவும். அப்புறம் இப்போ சொன்ன உணவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஓவராலாக காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சிம்பிளாக சாப்பிடக்கூடிய உணவு, ஒரு சில சேஞ்சஸ் மட்டும்தான் இல்லையா. இந்த டயட் காலங்களில் பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய குடிக்கணும். அப்போ தான் உடம்போட வெயிட் வந்து நல்லா சரசரன்னு குறையும், உடம்புல டாக்ஸின் எல்லாம் வெளியேறும். டாக்ஸின் வெளியேறினாலே உடம்போட வெயிட்டு ஃபாஸ்ட்டாக குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் தானே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம டயட் சார்ட்டை ஃபாலோ பண்ணி கூடிய விரைவில் உங்கள் உடம்போட எடையை குறைச்சி ஆரோக்கியமாக வாழணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.